ஹாய் ஹலோ வணக்கம். Thangam sareesக்கு நான் உங்களை welcome பண்ணுறேன். இன்றைக்கி ரொம்பவே ஒரு சூப்பரான அழகான நியூ டிசைனில் ஒரு ஸ்பேஸ் சில்க் சாரீ கொண்டு வந்திருக்கோம். ரொம்ப சூப்பராக இருக்குங்க. அதுவும் இல்லாமல் நம்ம 6 கலர் சார்ட் எடுத்துகிட்டு வந்திருக்கோம். ஒவ்வொரு கலர்லேயும் 10 பீசஸ் அவைலபிளாக இருக்குது. ஒவ்வொரு கலருமே டிஃப்ரெண்ட்டான கலர். நீங்கள் இது வரைக்கும் மார்க்கெட்டில் பார்த்துருக்கவே மாட்டீங்க. அந்தளவுக்கு ரொம்ப டிஃப்ரெண்ட்டான ஒரு கலர்ஸ் எடுத்துகிட்டு வந்திருக்கோம். நிறையா கலரோட பேரே எனக்கு தெரில, நான் எப்படி இந்த வீடியோவில் சொல்ல போகிறேன்னு தெரில. அந்தளவுக்கு ரொம்ப டிஃப்ரெண்ட்டான ஒரு கலர் காம்பினேஷனில் எடுத்துகிட்டு வந்திருக்கோம். ஃபர்ஸ்ட் நீங்கள் பார்க்குறது ஆரஞ்சும் பிங்க்கும் மிக்ஸ் ஆனால் என்ன ஒரு கலர் வருமோ அந்த மாதிரி ஒரு டபுள் ஷேடில் இருக்குது. உங்களுக்கு தெரியுதா? ஃபஸ்ட்டு இது வந்து ஆரஞ்சு மாதிரி தெரியுதா? இப்போ பாருங்கள், பின் சைடு பாருங்கள், பிங்க் கலரில் இருக்குது. ஸோ ஆரஞ்சும் பிங்க்கும் மிக்ஸ் ஆனால் உங்களுக்கு என்ன மாதிரி ஒரு கலர் வருமோ அந்த மாதிரி ஒரு கலரில் டபுள் ஷேடில் ரொம்ப சூப்பரான ஸ்டோன் ஒர்க்கில் கொடுத்துருக்காங்க. கீழே பார்த்தீங்கன்னா வி ஷேப்பில் இந்த மாதிரி கட் ஒர்க் கொடுத்து அழகான ஸ்டோன் ஒர்க் கொடுத்துருக்காங்க. பெருசாக டிரான்ஸ்பரண்ட் இல்லை, நீங்கள் சிங்கிள் ஃப்ளீட் போட்டு கூட அழகாக கெட்டலாம். ரொம்ப சூப்பராக இருக்குது. சாரீ ஃபுல்லாகவே ஸ்டோன் ஒர்க்குங்க. உள்ளே சொருகிற இடம் மட்டும் உங்களுக்கு ப்ளைனாக வந்துடும். மற்றபடி உங்களுக்கு சாரீ ஃபுல்லாகவே ஹெவியான ஸ்டோன் ஒர்க் தெரியுதா உங்களுக்கு? சாரீ ஃபுல்லாக இருக்குங்க ஸ்டோன் ஒர்க். ரொம்ப சூப்பராக இருக்கும். இந்த தீபாவளிக்கு இதுதாங்க ட்ரெண்டு. வேறு இதை அடிச்சுக்க ஒன்றுமே கிடையாது. அந்த அளவுக்கு உங்களுக்கு சாரீ ஃபுல்லாக உங்களுக்கு ஸ்டோன் ஒர்க் வந்துடுது. ரொம்ப சூப்பரான ஒரு கலெக்ஷன். இப்போ ஓப்பன் பண்ணனா இந்த மாதிரி மடிப்பு வராது. நான் நிறைய சாரீ ஓப்பன் பண்ணி உங்களுக்கு காமிச்சு திரும்ப மடித்து அனுப்புறதுக்குள்ளே எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருந்தது. அதனால ஓப்பன் பண்ணாமலே நான் உங்களுக்கு காமிச்சிட்ருக்கிறேன். டபுள் ஷேடில் இருக்குது. ஆரஞ்சும் பிங்க்கும் மிக்ஸ் ஆனால் என்ன ஒரு கலர் காம்பினேஷனில் இருக்குமோ அந்த மாதிரி இருக்குது. ஃபுல்லாக உங்களுக்கு ஸ்டோன் ஒர்க் தாங்க. இதான் பல்லு. பல்லுல ஹெவி ஸ்டோன் ஒர்க் செம்மையாக இருக்குங்க சாரீ. கலரும் ஒவ்வொரு கலரும் ரொம்ப டிஃப்ரெண்ட்டான ஒரு கலர் காம்பினேஷனில் எடுத்துகிட்டு வந்திருக்கோம். இந்த சாரியோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா மார்க்கெட் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 1000 ருபீஸ்க்கு மேலே கொடுத்துட்ருக்காங்க. பட் நம்ம வந்து வெறும் 899க்கு தான் கொடுக்க போகிறோம். அது மட்டும் இல்லை, தமிழ்நாட்டுக்குள்ள ஃப்ரீ ஷிப்பிங்கில் கொடுக்க போகிறோம். ஸோ ஒரு நல்ல ஒரு சான்ஸ் ஆப்பர்ச்சுனிட்டின்னு சொல்லலாம். நல்ல ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி மிஸ் பண்ணிடாதீங்க. இந்த மாதிரி ஹெவி ஸ்டோன் ஒர்க் சாரீ, அதுவும் ஸ்பேஸ் சில்க், இப்போ ட்ரெண்டில் போயிட்டுருக்க ஸ்பேஸ் சில்க் வெறும் 899க்கு தான் நம்ம கொடுக்க போகிறோம். தமிழ்நாட்டுக்கு ஃப்ரீ ஷிப்பிங்கில் கொடுக்க போகிறோம். இதை நீங்கள் எங்கேயுமே இந்த ப்ரைஸ்க்கு வாங்க முடியாது. அந்தளவுக்கு ஒரு சூப்பரான குவாலிட்டி, சூப்பரான ஒரு சாரீ கலெக்ஷன் மிஸ் பண்ணிடாதீங்க. நெக்ஸ்ட் கலர் பார்க்கலாம். நெக்ஸ்ட் வந்து இது என்ன கலர்னு எனக்கு வந்து சரியாக தெரிலங்க. உங்களுக்கு வீடியோவில் கலர் கரெக்டாக இருக்குது. உங்களுக்கு வந்து இந்த மாதிரி பர்பிளும் இது என்ன கலர், வெந்தய கலர் மாதிரின்னு நினைக்கிறேன். ரெண்டு மிக்ஸ் ஆனால் உங்களுக்கு பேக் சைடு இந்த கலர் தாங்க. ரெண்டு மிக்ஸ் ஆனால் உங்களுக்கு என்ன ஒரு கலர் வருமோ அந்த கலர் இதான் கரெக்டான கலர். தெரியுதா உங்களுக்கு வீடியோவில்? இதான் கரெக்டான கலர்.
ஸோ இது என்ன கலர்னு கமெண்டில் சொல்லுங்கள், எனக்கு தெரியல இது என்ன கலருன்ட்டு. ஸோ ரொம்ப சூப்பராக இருக்குது. இந்த சாரீலாம் வந்து எந்த ஸ்கின் டோன் யாருக்குனாலும் இது மேட்ச் ஆகும். ரொம்ப அழகான ஒரு சாரீ கலெக்ஷன். வெறும் 899க்கு தான் நம்ம கொடுக்க போகிறோம். சூப்பரான சான்ஸ், மிஸ் பண்ணிடாதீங்க. இந்த ப்ரைஸ்க்கு உங்களுக்கு மார்க்கெட்டில் எங்கேயுமே கிடைக்காது. அது மட்டும் இல்லை, நம்ம ஃப்ரீ ஷிப்பிங்கில் கொடுத்துட்ருக்கோம். நல்ல ஒரு heavy stone work saree collection, miss பண்ணிடாதீங்க. நெக்ஸ்ட் நீங்கள் பார்க்குறது லைட் ஆரஞ்சும் க்ரீனும் மிக்ஸ் ஆனால் என்ன ஒரு கலரில் வருமோ அது மாதிரி இருக்குது. ஃபர்ஸ்ட் நம்ம பார்த்தது ஆரஞ்சும் பிங்க்கும். ஸோ உங்களுக்கு டிஃப்ரெண்ட் தெரியுதா? இதில் பிங்க் ஷேடு தெரியுதா? வச்சோன்னே தெரியுது பாருங்கள். இதில் பிங்க் ஷேடு தெரியுது, இதில் வந்து க்ரீன் ஷேடு தெரியுது. இந்த பார்த்தீங்களா, க்ரீன் கலரில் ஆரஞ்சும் க்ரீனும் மிக்ஸ் ஆனால் என்ன ஒரு கலரோ அது. இது வந்து ஆரஞ்சும் பிங்க்கும். உங்களுக்கு எது வேணுமோ கரெக்டாக ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து கொண்டு வாங்க. கலர் வந்து இது எல்லா கலருமே பார்க்குறதுக்கு கிட்டத்தட்ட ஒன்று போல் மாதிரி தெரியுது. ஸோ உங்களுக்கு நான் கலர் வந்து கிளியராக சொல்கிறேன். உங்களுக்கு எந்த கலர் வேணுமோ கரெக்டாக ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து கொண்டு வாங்க. இதுனா கரெக்டாக இதை ஸ்க்ரீன்ஷாட் எடுங்க. இல்லை இது வேணுமா இதை கரெக்டாக ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து கொண்டு வாங்க. அப்புறம் கலர் மாறிடுச்சு, நான் இந்த கலர் கேட்கல இதுதான் கேட்டேன் அப்படின்னு சொல்லி குழப்பிட்டு இருக்காதீங்க. ஸோ உங்களுக்கு எந்த கலர் வேணுமோ அழகாக ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து கொண்டு வாங்க. ரொம்பவே ஒரு சூப்பரான கலெக்ஷன். அது மட்டும் இல்லை, ஒவ்வொரு கலர்லேயும் நம்ம 10 பீசஸ் இப்போதைக்கு எடுத்துகிட்டு வந்திருக்கோம். ஸோ இன்னும் வந்துகிட்டே இருக்குது. தீபாவளிக்கு எக்கச்சக்கமான space silk saree collection different different மாடலில் வந்துகிட்டே இருக்குது. ஸோ மிஸ் பண்ணிடாமல் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம போடக்கூடிய நியூ கலெக்ஷன் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்துகிட்டே இருக்கும். நெக்ஸ்ட் நீங்கள் பார்க்குறது க்ரீன் கலருங்க. க்ரீனும் டார்க் க்ரீனும் மிக்ஸ் ஆனால் என்ன ஒரு கலர் காம்பினேஷன் இருக்குமோ சூப்பராக இருக்குங்க இந்த சாரீ. நம்ம இப்போ காமிக்கிற எல்லா கலெக்ஷனுமே எல்லா ஸ்கின் டோனுக்கும் மேட்ச் ஆகிற அளவுக்கு ரொம்பவே ஒரு சூப்பரான சாரீ கலெக்ஷன். ஸோ மிஸ் பண்ணிடாதீங்க, ரொம்ப சூப்பராக இருக்குங்க சாரீ. இந்த ஸ்டோன்லாம் போகாது. நம்ம மெயின்டைன் பண்ணுற விதத்தில் மெயின்டைன் பண்ணோம் அப்படின்னா எந்த சாரியுமே ரொம்ப நாளைக்கு உழைக்கும். இதை தூக்கி கல்லில் போட்டு துவைக்கிறது, சோப்பு போட்டு துவைக்கிறது, இந்த அட்டுழியம் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக இந்த சாரீ உழைக்காது. அழகாக ஷாம்பு வாஷ் பண்ணிங்க அப்படின்னா இது 10 வருஷத்துக்குனாலும் அப்படியே இருக்குங்க. நெக்ஸ்ட் நீங்கள் பார்க்குறது பிங்க்கும் பர்பிளும் மிக்ஸ் ஆனால் என்ன ஒரு கலரில் வருமோ அந்த ஒரு கலரில் இருக்குங்க. டபுள் ஷேடில் பிங்க்கும் பர்பிளும் உங்களுக்கு பார்க்குறது நேவி ப்ளூ மாதிரி இருக்குது. பர்பிளும் மிக்ஸ் ஆனால் என்ன கலர் இருக்குமோ அந்த ஒரு கலர் சூப்பராக இருக்குது. எல்லா கலருமே ஒன்று போல் தெரியுது உங்களுக்கு. ஸோ உங்களுக்கு என்ன கலர் வேணுமோ கரெக்டாக ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. உங்களுக்கு டிஃப்ரெண்ட் தெரியறதுக்காகவே நான் ரெண்டு ரெண்டாக வச்சு காமிக்கிறேன். இது வந்து ஒரு மாதிரி வெந்தய கலரும் பர்பிளும் மிக்ஸ் ஆனால் எப்படி இருக்குமோ அது மாதிரி இருக்குது. இது பிங்க்கும் பர்பிளும் மிக்ஸ் ஆனால் என்ன ஒரு கலரில் வருமோ அந்த மாதிரி கலரில் இருக்குது. சூப்பராக இருக்குங்க. எல்லா கலருமே டிஃப்ரெண்ட்டான கலர். இந்த மாதிரி கலர் உங்களுக்கு மார்க்கெட்டில் கிடைக்கிறது ரொம்ப கஷ்டம். ஸோ எல்லாம் 10 பீசஸ் தான் இருக்குது. டக் டக்குன்னு புக் பண்ணிக்கோங்க, மிஸ் பண்ணிடாதீங்க. எல்லா கலருமே டபுள் ஷேடில் இருக்கிறதுனால உங்களுக்கு வந்து சூப்பராக இருக்கும். நெக்ஸ்ட் நீங்கள் பார்க்குறது பிங்க்.
ஆனியன் பிங்க்கும் பர்பிளும் மிக்ஸ் ஆனால் எப்படி இருக்குமோ அந்த ஒரு கலர் ஷேடில் இருக்குது. சூப்பராக இருக்கும். நல்ல ஒரு ரிச் கலராக இருக்கும் இது. ரொம்ப சூப்பராக இருக்குங்க இந்த சாரீ. ஒரு பார்ட்டிக்கு, ஃபங்க்ஷனுக்கு எங்கே கட்டிட்டு போனாலும் அடி தூளாக இருக்கும் இந்த சாரீ. ஸோ ரொம்பவே சூப்பரான சாரீ. வெறும் 899 ரூபாய் மட்டும்தான். தமிழ்நாடு கிராம ஃப்ரீ ஷிப்பிங்கில் தான் கொடுக்க போகிறோம். ஸோ டக் டக்குன்னு புக் பண்ணிக்கோங்க.